இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷம் முழுக்க நல்லபடியாக நடக்க, எல்லாத்துலேயும் தொட்டதெல்லாம் துலங்க, சக்ஸஸ் ஆக, இறைவனை கூடவே வச்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு சில பரிகாரங்களோ பரிகார கோயிலோ சொல்லிடுறேன். அந்த விஷயம் நடக்கணுமா அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமாக அனுகிரகம் கிடைக்கும். அப்போ இது பயனுள்ளதாக இருக்கிறது. அது மிதுன ராசி அறிவாளி சார்ந்த ராசி. இந்த ராசி பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ரெண்டு மனசாக இருக்கும், வேணும் வேண்டாம் அப்படின்னு இருக்கும். ஒன்ஸ் உள்ளே இறங்கிட்டா சக்ஸஸ் தான். இவங்களை அந்த பொசிஷனை உட்கார வச்சு பேச வச்சாலும் அந்த விஷயத்தை செய்ய வச்சாலும் சக்ஸஸ் ஆயிரும். திறமை அவ்வளோ வாய்ந்த ராசி. இந்த ராசி வேலை செய்கிற இடத்துல அதிகாரம் அவ்வளோ இருக்கும். படிப்படியாக முன்னேற ராசி. ராசியோட தத்துவமே தான் விகட யோகம், மொபைல் சம்மந்தப்பட்ட கம்ப்யூட்டேஷனல் நாலேஜு, குயிக் லேர்னர். ஈவன் அறுபது வயசு இருந்தால் கூட லேர்ன் பண்ணுவாங்க. அவ்வளோ திறமையான ராசியில் இந்த ராசி. இந்த ராசிக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் தெரியுங்களா? இது ஒரு டைம் போயிட்டு வந்தால் வேலையில் இருக்கிற தடை விலகும், அடுத்து டெவலப் ஆகும். சார் கடன் இருக்குது, என்ன சார் பண்ணுறது? சார் உங்களுக்கு கடனை அடைக்க இந்த ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே எல்லா ராசிக்கும் செட் ஆகும். இந்த ராசிக்கு இன்னும் ரொம்ப செட் ஆகும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வாய்ப்பு தான், செவ்வாய் நட்சத்திரம் இருக்கிற செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை எடுத்து ஒரு சிறு தொகை அடைத்தால் படிப்படியாக கடன் அடைக்க வழி வந்துடும். கடனிலிருந்து மீண்டு வர வழிவகை உண்டு. இந்த ராசிக்கு பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா இப்போ பேசினா இதாகும். சார் பிஸ்னஸ்ஸு ரொம்ப டல்லாக போகுது, குரோத்து இல்லை, சம்பளம் குறைவாக இருக்குது. பொதுவாக உங்களுக்கு ஜூனுக்கு மேலெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருங்க. இப்போ அது வரைக்கும் தாக்கு பிடிக்கணுமே, கடனுக்கு கடன் வட்டிக்கு வட்டி கட்டுற மாதிரி. பொதுவாக இந்த நேரத்தில் Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷம் முழுக்க நல்லபடியாக நடக்க, எல்லாத்துலேயும் தொட்டதெல்லாம் துலங்க, சக்ஸஸ் ஆக, இறைவனை கூடவே வச்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு சில பரிகாரங்களோ பரிகார கோயிலோ சொல்லிடுறேன். அந்த விஷயம் நடக்கணுமா அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமாக அனுகிரகம் கிடைக்கும். அப்போ இது பயனுள்ளதாக இருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மிதுன ராசி அறிவாளி சார்ந்த ராசி. இந்த ராசி பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ரெண்டு மனசாக இருக்கும், வேணும் வேண்டாம் அப்படின்னு இருக்கும். ஒன்ஸ் உள்ளே இறங்கிட்டா சக்ஸஸ் தான். இவங்களை அந்த பொசிஷனை உட்கார வச்சு பேச வச்சாலும் அந்த விஷயத்தை செய்ய வச்சாலும் சக்ஸஸ் ஆயிரும். திறமை அவ்வளோ வாய்ந்த ராசி. இந்த ராசி வேலை செய்கிற இடத்துல அதிகாரம் அவ்வளோ இருக்கும். படிப்படியாக முன்னேற ராசி இந்த ராசிங்க. அப்போ இந்த ராசியோட தத்துவமே தான் விகட யோகம், மொபைல் சம்மந்தப்பட்ட கம்ப்யூட்டேஷனல் நாலேஜு, குயிக் லேர்னர்.
ஈவன் அறுபது வயசு இருந்தால் கூட லேர்ன் பண்ணுவாங்க. அவ்வளோ திறமையான ராசியில் இந்த ராசி. இந்த ராசிக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுங்களா? இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா சமாதானம். ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல ஈஸியாக காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்க. கலகலப்பாக இருக்கிற ராசி இந்த ராசி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் உங்கள் ராசியில் முதல்ல ஜென்ம குருவாக இருந்து ஆரம்பிக்குது. இப்போ இந்த வருஷத்தில் முதல் முதல்ல சார் நான் ஒரு பாப்புலர் ஆகணும், பெரிய புகழ் வரணும், தொட்டதெல்லாம் ஜெயிக்கணும், என்னை பற்றி உலக அளவும் பேசணும். இது சினிமா, மீடியா, இன்றைக்கி சோசியல் மீடியா இருக்கிறவங்க, ஹையஸ்ட்டு போஸ்டிங் இருக்கிறவங்க எல்லோரும் விரும்புகிறது தாங்க. இதுக்கு வழிவகை என்ன அப்படின்னு பொதுவாக பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை என்று நல்லா பாருங்க, வியாழக்கிழமை என்று சங்கமேஸ்வரர் வழிபாடு இல்லை வியாழக்கிழமை அன்னைக்கு சங்கு பூஜை வழிபாடு செய்தால் ஜூன் வரைக்கும் உங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அப்போ சங்கு வழிபாடு, சங்கு பூஜை இது எங்கே நடக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்குண்டான இடத்துக்கு வழிபாடு பண்ணுங்கள். பவானி கூடையில் சங்க சங்கமேஸ்வரர் வழிபாடெலாம் இருக்குது. இதுதான் சூட்சமம். இது பண்ணும்போது சினிமா, அரசியல், ஸ்போர்ட்ஸ் முன் முக்கியத்துவம் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வர்றது அத்தனையும் நடக்கும். சார் திருமணம் இருக்கா இல்லையாங்கிறத கேள்வி தான் இந்த ராசிக்கு. சார் திருமணம் இருக்குங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க. ஒரு சிலர்லாம் பிஸ்னஸில் கூட்டு, ஒரு சிலருக்கு இரண்டாவது மேரேஜ், இத்தனை வகை இருக்கு இல்லையா? முதல்ல இந்த ராசிக்கு திருமணம் உண்டானா திருமணம் உண்டு. அது ஜூன் வரைக்கும் திருமண காலகட்டமாக இருக்கிறனால இதில் கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டிய விஷயங்கள் ஒரு சிலது உண்டு. முதல்ல முதல் பார்த்தா அதே வரன் கூட திருப்பி வந்திருக்கலாம். அப்போ இப்போ அக்செப்ட் பண்ணிவிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். சார் திருமணம் சம்மந்தப்பட்டது ராகு கேது பரிகாரம், செவ்வாய் பரிகாரம் எல்லாம் பண்ணி பண்ணி டயர்டாயிட்டோம், பரிகாரம் மந்திரம் வரைக்கும் மனப்பாடம் பண்ணிட்டோம். இதுதான் உங்களோட எண்ணமாக இருக்கும். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த ராசி திருமணத்துக்கு இப்பொழுது குயிக்காக பண்ணுறதுக்கு குழந்தை வடிவத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோயிலுக்கு சென்று வந்தால் திருமண யோகம் இந்த ராசிக்கு இந்த வருஷம் வரும். இது கோச்சார் ரீதி, அடுத்த வருஷம் இது வராது, புரியுதுங்களா? திருமண கோலத்தில் இருக்கிற அடைய திருமண கோலம் அடைய குழந்தை வடிவத்தில் கிருஷ்ணர், குருவாயூர் போனாலும் சரி, உடுப்பி கிருஷ்ணர், உடுப்பி கிருஷ்ணர் தான் நிறைய பேர்த்துக்கு கொடுத்து அவ்வளோ சக்ஸஸாக இருக்குது. இல்லை உங்கள் ஊர் அருகில் இருக்கிற பாருங்கள், ஒரு கர்நாடகா பக்கத்தில் தொட்ட தொட்டமங்களூர் அப்படின்னு தொட்டமங்களூர் ஒரு கிருஷ்ணர் கோயில் சொல்லுவாங்க, அங்கேயும் இருக்கலாம். ஆனால் இந்த குழந்தை வடிவ கிருஷ்ணர் தான் வேலை செய்யும். இது மற்ற சமுதாயத்தில் இருந்தாலும் சங்கடப்படாமல் போயிட்டு வாங்க, இது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சார் இப்போ இடம், வீடு, சொத்துங்கிறது மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குன்னா இந்த ராசிக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. கா இப்படி நிலமாக இருந்தாலும் நம்ம பேரில் இருக்கணும். இந்த ராசிக்கு அவ்வளோ இதாக இருக்கும். குறிப்பாக பெண்கள் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா சொத்து, வீடு, இடம், வண்டி, வாகனம், கௌரவம், அந்தஸ்து இதை மைண்டில் ஓடிட்டுருக்கு. முதல்ல உங்களுக்கு கட்டின வீடு வாங்குகிற யோகம் உண்டு. கட்ட முடியுமானா கட்டுறதில் கவனமாக இருக்கணும். புதுசாக கட்ட முடியுமானா கட்டின வீடு வாங்கலாம். பழைய வண்டி வாகனங்கள் வாங்க சூப்பராக இருக்கும். புது வண்டி வாகனங்கள் யோசிச்சு பண்ணணும்.
தசாபுத்தி ரீதியாக லக்ன ரீதியாக பார்த்தால் வரலாம். ஆனால் கோச்சார சந்திரன் ரீதியாக அப்படி இல்லை. நான் நிறைய பேர்த்துக்கு சொன்னேன். சொன்னோடனே ஒரு பொண்ணு சொன்னாங்க, ஆமாங்க எங்கள் ஹஸ்பண்ட் பேரில் இருக்கிற அந்த வண்டியை என் பேரில் மாற்றி கொடுத்தாங்க. ஏன்னா அவர் பேரில் ரெண்டு வண்டி வேணால் உன் பேரில் ஒரு கட்டுன்னு ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி மாற்றணும், நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம், அதில் இன்சூரன்ஸ் வேலை கூடிச்சு வரைக்கும் சொன்னாங்க. அப்போ அது மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும். செகண்ட் ஹேண்ட் வீடு செகண்ட் ஹேண்டு தான் இருக்கும். இப்போ இடம் இதெல்லாம் முதல்ல அமையணும் சார், சொத்து அமையணும். இதுக்கு வழிபாடு என்னென்னா, இந்த ராசிக்கு காவல் தெய்வம் பாருங்கள், காவல் தெய்வ கோயிலுக்கு மாலை சாத்தி மாலை போட்டு காவல் தெய்வத்துக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வர வர அது அந்த ஊர் என்ன வழக்கமோ அந்த காவல் தெய்வம் காவல் தெய்வத்தை கெட்டியாக பிடித்தால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அது ரெண்டு காவல் தெய்வமாக இருந்தால் இன்னும் பெட்டர். இதை பண்ணி பாருங்களேன், நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். அப்போ ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இப்போ ஜாதகம் தசாபுத்தி இருக்கும்போது பரிகாரங்கள் தனி தனித்துவமாக இருக்கும், அவ்வளோ சக்ஸஸ் பண்ணிடும். அதை பற்றி பேசுகிறேன். யாருக்காவது ஜாதக ரீதியாக பார்க்கணும், ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம் பாருங்கள், நான் ஒரு புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இதை பார்த்திங்கன்னா ஃபண்டமெண்டல் அஸ்ட்ராலஜியை ப்ராக்டிக்கல் மெத்தடில் படிக்கும் பொழுதே ஒவ்வொரு காலகட்டம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துக்கிட்டே வந்து நட்சத்திரங்கள், கிரகங்கள், பாவங்கள், ராசி வேறு பாவம் வேறு, அதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன், யோகத்தை பற்றி, பிரசனம் மெத்தட் பற்றி, தசாபுத்திகள் கான்செப்ட் அத்தனையும், கிரக சேர்க்கைகள், அதோட பலாபலன்கள் என்ன, இதெல்லாம் இன்க்ளூடாக இருக்குது. நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அமேசான், ஃப்ளிப்கார்ட், இதை கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள், அதோட ரிவ்யூஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ரைட், அப்படி தெரியலனா அந்த ஸ்க்ரீனில் தெரியுற எண்களுக்கு அணுகிங்க, ஆஃபீஸ் ஸ்டாஃப் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ரைட், இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ வேலை சார், உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்டது இந்த ராசிக்கு நான் எப்பவுமே சொல்கிறேன், வேலைக்கு இந்த ராசி வாய்ப்புகள் வருகிற காலகட்டமாக இருக்குது. வேலைக்கு முயற்சி பண்ணும், உயர் பதவி இந்த மாதிரிலாம் முயற்சி பண்ண வேண்டியதாக இருக்குது. இதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இப்போ கோச்சார ரீதியாக சார் வேலையில் வெளிநாடு போய் வெளிநாடு போகலாமா, இல்லை வேலையில் உயர் பதவி ட்ரை பண்ணலாமா, ஒன்றை விட்டு விட்டு இன்னொன்று சர்ச் பண்ணலாமா, இது மாதிரி வரும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்காக இங்கே படிச்சுட்டு இருப்பாங்க, யூஎஸில் ஒரு இது கிடச்சிரும், இப்போ இதை விட்டுட்டு போகிறேன், இது மாதிரி பல பேர் கேள்வி கேட்குறீங்க. நான் பல கேள்விகளை கேட்டு அதுக்கு நான் பதில் பார்த்துருக்கோம். ஆனால் உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது அதுபடி தான் எடுக்கணும். இப்போ கோச்சாரம் சொல்கிறது வேறு, ஜாதகம் சொல்கிறது வேறு, ஒரு சில மாறும். அங்கே விஷயம். ஏன்னா தசாபுத்தி அந்தரங்கள் உங்கள் விதி என்ன. இப்போ கோச்சார ரீதியாக என்ன வந்திருக்குன்னா, வேலை ரீதியாக உங்களுக்கு ஒரு மாறுதல் உண்டு, அதில் ஒரு ஏற்றம் உண்டு. வேலையை விட்டு விட்டு வேறு பக்கம் போகக்கூடாது. அங்கே போகிற பக்கம் வேலையிலே இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு திருச்செந்தூர் முருகன் ரெண்டு பரிகாரம் வருது. ஒன்று திருச்செந்தூர் முருகர் அல்லது முத்துமலை ஆண்டவர். அந்த முருகர் பேர் முத்துக்குமாராக இருக்கலாம், முத்துமலை ஆண்டவராக இருக்கலாம், இல்லை திருச்செந்தூர் முருகர். இதுதான் சூட்சமம். இது ஒரு டைம் போயிட்டு வந்தால் வேலையில் இருக்கிற தடை விலகும், அடுத்து டெவலப் ஆகும். சார் கடன் இருக்குது, என்ன சார் பண்ணுறது? சார் உங்களுக்கு கடனை அடைக்க இந்த ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே எல்லா ராசிக்கும் செட் ஆகும், இந்த ராசிக்கு இன்னும் ரொம்ப செட் ஆகும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வாய்ப்பு தான், செவ்வாய் நட்சத்திரம் இருக்கிற செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை எடுத்து ஒரு சிறு தொகையை அடைத்தால் படிப்படியாக கடன் அடைக்க வழி வந்துடும்.
கடனிலிருந்து மீண்டு வர வழிவகை உண்டு. இந்த ராசிக்கு பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா இப்போ பேசினா இதாகும். சார் பிஸ்னஸ்ஸு ரொம்ப டல்லாக போகுது, குரோத் இல்லை, சம்பளம் குறைவாக இருக்குது. பொதுவாக உங்களுக்கு ஜூனுக்கு மேலெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருங்க. இப்போ அது வரைக்கும் தாக்கு பிடிக்கணுமே, கடனுக்கு கடன் வட்டிக்கு வட்டி கட்டுற மாதிரி. பொதுவாக இந்த நேரத்தில் மீண்டு வர ஒரு முறை இன்னும் டெவலப் ஆகிறதுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் தரிசனம் செய்து வந்தால் வெற்றி. மதுரை மீனாட்சி அம்மன் ஒரு டைம் போயிட்டு வாங்க, இது பெரிய குளமாக இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பு. அடுத்தது இன்னொரு கோயில் இருக்குது, கும்பகோணம் அருகில் திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயில் ஒரு டைம் போயிட்டு வந்தால் டெவலப் ஆகுதுங்க. இது நீங்கள் பண்ணிவிட்டு வந்து சொல்லணும், ஆமாங்க டெவலப் ஆகுது, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது, ஒரு படிநிலைக்கு வந்துட்டோம். பொதுவாக எல்லாத்துக்கும் லாபம் உண்டு. இப்போ மாணவர்களுக்கு பொதுவாக கொஞ்சம் கடுமையாக படிக்கணும். அவங்களுக்கு வாழ்வியல் பரிகாரம், கோயில் பரிகாரம் வேண்டாம், வாழ்வியல் பரிகாரம் நடந்துக்கிட்டு படிங்க, எழுதி படிக்கணும், நம்பர் ஒன். அப்போ சார் எல்லாமே கைக்கு வந்து லாபம் கைக்கு வரணும், இது சக்ஸஸ் ஆகணும். இதுக்கெல்லாம் குறிப்பாக குழந்தைங்க சம்மந்தப்பட்டது நிறைய கேள்விகள் வந்திருந்தது. சார் குழந்தை சம்மந்தப்பட்டது கேள்வி, இந்த ஒரு பரிகாரம் செய்கிறேன்னு சொல்லுங்கள். பொதுவாக இருக்கும் இந்த ஆண் இந்த ஜாதகத்துக்கு நம்ம சஷ்டி விரதம் இருக்க சொல்லுவோம், இல்லை மடிப்பிச்சை எடுக்க சொல்கிறது, சஷ்டி என்று மடிப்பிச்சை எடுக்கிறது ரெண்டு. மூணாவது இந்த மூணில் என்னென்னா துலாபாரம் கொடுக்குறேன், எடைக்கு எடை, இது நடந்துச்சுன்னா எடைக்கு இடம் கொடுக்குறேன். ஒவ்வொரு ஊரில் தான் இருக்கும் அந்த கோயில். இந்த எடைக்கு இது கொடுக்குறேன்னு வேண்டிக்கங்க, நிச்சயமாக இருக்கும். ஹெல்த்து வைஸும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ரெண்டுமே இதுதான் பரிகாரம். அப்போ சஷ்டி வழிபாடெலாம் பண்ணும்போது அவ்வளோ இதாக இருக்கும். இது மாதிரி இந்த சொல்லிகிட்டே போகலாம், வீடியோ லென்த்து போயிடும். அது மாதிரி உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பதிலளிக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.